லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
அதிமுகவை கட்டமைக்க ஒருங்கிணைப்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமியை கலைஞருடன் எப்படி ஒப்பிடுவது என்றும் கே சி பழனிசாமி கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியை கலைஞருடன் ஒப்பிடுவது தவறு எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தனிப்பட்ட முறையில் அவருக்கும் அதிமுக என்கிற கட்சிக்கும் எந்த அளவு முக்கியம் என்பதை உணர்ந்து நாங்கள் முன்னெடுத்துள்ள ஒருங்கிணைப்பு முயற்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வலிமையான அதிமுகவை கட்டமைக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பல அணிகளாகவும் கட்சிகளாகவும் எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றது முதல் அந்த கட்சி சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது நடைபெற்ற இடைத்தேர்தல், அதற்கு பிறகு மக்களவை தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள், ஈரோடு இடைத்தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலிலும் நாற்பதுக்கு நாற்பது என தமிழகம் புதுச்சேரியில் அதிமுக மண்ணை கவ்வியது. கட்சி தொண்டர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் தனித்தனி அணிகளாகவும் கட்சிகளாகவும் செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்து விட்டனர். அதிமுக தலைமையை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார். அதே போல இத்தனை நாள் கட்சிக்காக தான் ஒதுங்கியிருந்தேன், இனிமேல் பொறுத்துக் கொள்ள முடியாது என சசிகலாவும் அறிக்கை விட அதிமுகவில் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. ஆனால் யாருக்கும் கட்சியில் இடமில்லை என திட்டவட்டமாக தெரிவித்து இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் சிலர் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒன்றை ஆரம்பித்து இருக்கும் நிலையில் அதனையும் எடப்பாடி பழனிசாமி கிண்டல் செய்தார். நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தனிப்பட்ட முறையில் அவருக்கும் அதிமுக என்கிற கட்சிக்கும் எந்த அளவு முக்கியம் என்பதை உணர்ந்து நாங்கள் முன்னெடுத்துள்ள ஒருங்கிணைப்பு முயற்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வலிமையான அதிமுகவை கட்டமைக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் என்கிற போர்வையில் திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஊடகங்களில் எடப்பாடி பழனிசாமியை கலைஞருடன் ஒப்பிட்டு பல தோல்விகளை கண்ட பிறகும் வென்றார் என்று கூறுகிறார்கள். அந்த ஒப்பீடு தவறு. அண்ணா மறைந்த பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் தலைமையிலான அன்றைய திமுக வென்று ஆட்சி அமைத்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அடுத்து பொறுப்பேற்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தார். கலைஞர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வரை வனவாசம் சென்று விட்டார். அதே போலதான் ஸ்டாலின் அவர்களுக்கும் இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை ஒப்பிடுகிறார்கள். இந்த இரண்டிலும் எட்டு முறை அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். அதன் பிறகு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதுவரை பத்து தோல்விகளை பெற்றிருக்கிறார். குறைந்தபட்சம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தனிப்பட்ட முறையில் அவருக்கும் அதிமுக என்கிற கட்சிக்கும் எந்த அளவு முக்கியம் என்பதை உணர்ந்து நாங்கள் முன்னெடுத்துள்ள ஒருங்கிணைப்பு முயற்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வலிமையான அதிமுகவை கட்டமைக்க வேண்டும். வலிமையான அதிமுகவை கட்டமைத்தாலும் வலிகள் நிறைந்த மக்களின் மனதில் இருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற அசையா நம்பிக்கையை அகற்ற முடியாது என்பதே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் இறுதி முடிவு.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.